மத்தியான நேரம். யமதர்மராஜா எருமை மாட்டின் மீது அமர்ந்து கொண்டு இன்றைய தொழிலுக்கு பூலோகம் கிளம்பிவிட்டார். ராஜன் மிகவும் கவலையுடன் காணப்பட்டான். வயிற்று புள்ளத்தாச்சி லட்சுமி மூடப்பட்ட அந்த அறையின் ஒரு பகுதியில் படுத்துக் கொண்டிருந்தாள். லட்சுமியால் வேதனை பொறுக்க முடியவில்லை. அவளை சுற்றிலும் நாலு சிஸ்டர்கள் இருந்தார்கள். லட்சுமியின் நெஞ்சு பகுதியில் அடிப்பகுதியில் கை வைத்து வயிற்றை நன்றாக கீழ் நோக்கி தள்ளி கொண்டிருந்தார்கள். உள்ளே நடப்பது பற்றி அறியாத ராஜன் தன்னுடைய விரல் நகங்களை கடித்து துப்பிக் கொண்டிருந்தான். மனசு வேற வேகமாக இயங்கியது. குழந்தை வெளியே வந்து கத்தியது. குழந்தையின் சத்தம் ராஜனின் காதுகளில் சங்கீதமாக ஒலித்தது. யமன் இதற்கு மேல் பொறுமை இல்லாதவராய் பாசக்கயிற்றினை ராஜன் மீது வீசினார். குழந்தை பிறந்த மகிழ்ச்சி கொந்தளிப்பில் நெஞ்சை பிடித்துக் கொண்டு கீழே விழுந்தான். பக்கத்தில் இருந்தவர்கள் ஓடி வந்தனர். மருத்துவரை உடனடியாக வரவழைக்கப்பட்டு ராஜனுக்கு சோதனை செய்யப்பட்டது. ராஜன் மாரடைப்பால் இறந்து விட்டான் என்றார் மருத்துவர். அங்கிருந்தவர்களின் அழுகை ஒப்பாரியாய் மாறிப்போனது. பிறந்த குழந்தைய ஒரு முறை கூட பார்க்காம போயிட்டாரே, புள்ள பெத்து கிடக்கிற மகாலட்சுமி எழுந்து வந்து கேட்டா நான் என்ன சொல்றது? கடவுளே, என் மருமக புள்ளைய கொடுத்துடு, உனக்கு கண் இல்லையா, இன்னும் வாழவே இல்லையே, அதுக்குள்ளேயே கூட்டிட்டு போயிட்டியே என்று ஒப்பாரி வைத்தாள் லட்சுமியோட அம்மா. ராஜன் கழுத்தில் கயிற்றை இறுக்கமாக கட்டி பூமியிலிருந்து யமலோகம் அழைத்துச் சென்று கொண்டிருந்தார் யமன். எருமை மாட்டின் வாலில் ராஜனை கட்டி போடப்பட்டது. கொஞ்ச நேரம் தான் இறந்து விட்டோம் என்ற எண்ணமே அவனிடம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக தான் இறந்து யமனுடன் விண்ணுலகம் சென்று கொண்டிருக்கிறோம் என புரிய ஆரம்பித்தது ராஜனுக்கு. அழுதான், கண்ணீர் விட்டான். யமனிடம் பல கேள்விகள் கேட்டான். எதற்காக என்னை இவ்வளவு சீக்கிரம் அழைத்துச் செல்கிறீர்? நான் ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைச்சதில்லையே. நான் என்ன தவறு செய்தேன்? பிறந்த என் குழந்தையின் முகத்தை கூட பார்க்காமல் சாகடித்து விட்டீர்களே, அப்படி என்ன அவசரம் உங்களுக்கு? இவ்வுலகில் எத்தனையோ மனிதர்கள் ஊரையே கொள்ளையடிக்கிறார்களே, அவர்களை முதலில் சாகடிக்க வேண்டியதுதானே, என்னை ஏன் பிடித்து வந்தீர்கள்? ராஜன் யமனிடம் வாதம் செய்தார். யமதர்ம ராஜாவின் உதட்டிலிருந்து புன்னகை மட்டுமே வந்தது. கெஞ்சியும் பார்த்து விட்டான், மிஞ்சியும் பார்த்து விட்டான். யமன் வாயிலிருந்து ஒரு பதிலும் வருவதாக இல்லை. சோர்ந்து போய் படுத்து விட்டான். யமனுக்கு எப்படியாவது தன்னுடைய வாகனத்தை பூமியை விட்டு தாண்டியாக வேண்டும் என்ற நிர்பந்தத்துல இருந்தாரு. யமதர்மராஜா சில நேரங்களில் அழுத கண்ணீரை பார்த்தவுடன் மனம் இளகி பிடித்து வந்த உயிரை மீண்டும் விட்டு விடுவார். அதனாலதான் அதிர்ச்சியாகும்படியாக சில மனிதர்கள் இறந்து போய் மீண்டும் பிழைத்துக் கொள்கிறார்கள். செத்து போயிட்டாருன்னு சுடுகாடு வரை சென்றவர்கள் கூட மூச்சு விட்டு எழுந்து நிற்பதை காண முடியும். அதனாலதான் எருமை வாகனம் பூமியை தாண்டும் வரை ராஜன் மீது தன்னுடைய பார்வை விழாதபடிக்கும் காதில் எச்சொல்லும் கேட்காதபடிக்கும் முகத்தை அங்கும் இங்கும் திருப்பியபடியே வைத்திருந்தார். இதோ எருமை வாகனம் பூமியை தாண்டி விட்டது.
மனம் திருப்தியாக பலமாக சிரித்தார். யமனின் சிரிப்பை கேட்டு அதிர்ந்து போனான் ராஜன். இப்பொழுது ராஜனின் சந்தேக கேள்விகளுக்கு யமன் பதிலளிக்க தயாரானார். மானிடா, உன் கேள்விகளை இப்பொழுது கேள். சாக வேண்டிய வயது அல்ல எனக்கு. என் உடலில் எந்த நோயும் இல்லை. அப்படி இருக்க எதற்காக என்னை கொன்று அழைத்து செல்கின்றீர்? எல்லாம் உன்னுடைய கர்ம வினை. உன்னுடைய பாவங்கள் உன்னை கொன்றுவிட்டன. கர்ம வினையா? நான் என்ன பாவம் செய்தேன்? நான் யாருக்கும் கெட்டது பண்ணினது இல்லையே. என்னால் முடிஞ்ச உதவிகளை நாள்தோறும் செய்துட்டு தானே இருந்தேன். அப்புறம் எப்படி பாவம் செய்தேன்? நீ பாவம் செய்ததனால் தான் இப்படி குறைஞ்ச வயசுல வலுக்கட்டாயமாக அழைத்து வருகிறேன். எரும மாட்டை நிறுத்து யமராஜனே, நான் பாவம் செய்யவில்லை. தவறுதலாக என்னை அழைத்து வந்து விட்டீர்கள். உடனடியாக என் உயிரை உடலுடன் சேர்த்து வையுங்கள் என்றான். மீண்டும் யமனின் சிரிப்பு. மானிடனே, நீ இந்த ஜென்மத்தில் நல்லவனாய்த்தான் இருந்தாய். ஆனால் போன ஜென்மத்தின் பாவம் உன்னை இந்த ஜென்மத்திலும் துரத்துகிறது என்றார் யமன். என்ன, போன ஜென்மத்து பாவமா? ஆமாம், கடந்த பிறவியில் நீ செய்த பெரும் பாவம் உன்னை இன்றும் துரத்துகிறது. நான் செய்தது பாவமாக இருப்பின் அதற்குரிய தண்டனையை அந்த பிறவியிலேயே அனுபவிக்கவில்லையா? ஏன் இந்த பிறவியில் அனுபவிக்க வேண்டும்? உம், சரியான கேள்விதான். நீ அப்போதும் அனுபவித்தாய், இப்போதும் அனுபவிப்பாய். எதற்காக இரண்டு தண்டனை எனக்கு? என்ன இரண்டு தண்டனையா? யார் சொன்னது உனக்கு? உன்னுடைய மொத்த தண்டனை ஏழு ஆகும். இப்போதுதான் இரண்டு கழிந்திருக்கிறது, இன்னும் ஐந்து பாக்கி உள்ளது. என்னது, இன்னும் வரும் பிறவிகளிலும் தண்டனையா? அப்படி என்ன தவறு செய்தேன் யமதர்மராஜா என்றான் ராஜன். அவன் செய்த பாவங்களை யமன் சொல்லுகிறார். கடந்த பிறவியில் நீ பிறந்து மூன்று வயதானதும் உன்னுடைய தகப்பனார் காலமானார். அது அவருடைய வினைப்பயன். அதற்கு பின்பு உன்னை வளர்ப்பதற்கு மிகவும் கஷ்டப்பட்டாள் உன்னுடைய தாய். மறு திருமணம் செய்யாமல் உனக்காகவே வாழத் தொடங்கினாள். ஆண்களின் கழுகு பார்வையில் இருந்து படாத பாடுபட்டு தப்பித்து உன்னையும் நன்கு வளர்த்தாள். உன்னை ஆளாக்கி திருமணமும் செய்து வைத்தாள். உன் மனைவி பிள்ளைகளையும் கண்ணும் கருத்துமாக காத்து வந்தாள். அவளுக்கு நீதான் உலகம், உன் பிள்ளைகள் நட்சத்திரம். ஒரு நாள் வயதாகி படுத்த படுக்கையாகிவிட்டாள். காலமாற்றத்தால் உன் மனைவி மாமியாரை கொடுமைப்படுத்த ஆரம்பித்தாள். கணவனாகிய உன்னிடம் அம்மாவை பற்றி தரக்குறைவாக பேசினாள். நீ மனைவி மீது கொண்ட மோகத்தால் எல்லாமும் மறந்து பெற்றெடுத்த அன்னையை வெறுத்து ஒதுக்கினாய். சரியான பராமரிப்பு இல்லாததனால அவளின் உடம்புகளில் கொப்புளம் ஏற்பட்டது. கொப்புளத்திலிருந்து சீல் வடிந்தது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அப்புண்களிலிருந்து புழு நெளிய ஆரம்பித்தது. அத்தாயின் மீது கடும் துர்நாற்றம் வீசியது. மகனாகிய நீ உன் அம்மாவை யாரும் இல்லாத காட்டிலேயே தனியாக விட்டுட்டு போனாய். வெயிலின் தாக்கத்தினால் அன்றே உடல் வெந்து கண்ணீருடன் இறந்தாள்.
அத்தாயின் கண்ணீரே உன்னை இந்த அளவிற்கு கொண்டு போய்விட்டுள்ளது. நீயும் ஒரு நாள் கிழவனாவாய், உனக்கும் அந்நிலை உருவாகலாம் என்றார் யமன். ராஜனுக்கு தான் செய்த பாவ வினைகள் புரிந்தது. தனக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை சரியானதுதான் என்பதை உணர்ந்தான். அதற்குள் இருவரும் யமலோகம் வந்து சேர்ந்தார்கள். யமன் வருவதைக் கண்ட யமகாத வீரர்கள் ஓடி வந்தார்கள். யமனை வணங்கிய அவர்கள் ராஜனை பிடித்துக் கொண்டார்கள். யமகாதர்களே, எல்லாம் சரியாக நடக்கிறதா என்றார் யமன். நல்லபடியாக நடக்கிறது மகாராஜா, இவனை உடனடியாக அவ்விடத்துக்கு அழைத்துக் கொண்டு செல்ல வேண்டியதுதான் என்றார்கள் யமகாதகர்கள். கொப்பரையில் எண்ணெய் ஊற்றப்பட்டது. விறகு வைக்கப்பட்டு தீ மூட்டப்பட்டது. எண்ணெயினுள்ளே ராஜன் இறக்கப்பட்டான். கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பரவியது. அந்நேரத்தில் ராஜனுக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது. சந்தேகத்தை இப்போதே கேட்டுக்கொள், இல்லையெனில் அடுத்த ஜென்மத்தில்தான் என்னை பார்க்கவும் பேசவும் முடியும் என்று சிரித்துக்கொண்டே சொன்னார். நான் செய்த குற்றத்திற்கு ஏற்ற தண்டனையை அனுபவிக்கின்றேன். என் மனைவியாகிய அவளுக்கு தண்டனை இல்லையா என்றான். பலமாக சிரித்தார் யமன். விதியின் விளையாட்டு யாரையும் விடாது. இன்று உன் மனைவியாய் இருக்கின்றாளே லட்சுமி, அவள்தான் உன்னுடைய முந்தைய பிறவியிலும் மனைவியாவாள். யாரை வெறுத்து ஒதுக்கினாலோ, யாருடைய மலத்தை தொட தயங்கினாலோ அவளே உன் மகளாய் பிறந்துள்ளாள். லட்சுமிதான் அக்குழந்தையின் மலத்தை துடைக்க வேண்டும். ஆம், உன்னுடைய தாய்தான் உனக்கு மகளாய் பிறந்துள்ளாள். கணவனை இழந்த உன் தாய் அனுபவித்த அனைத்தும் அவளும் அனுபவிப்பாள். வேண்டாம் என்று ஒதுக்கிய தாயை இன்று அவளே அணைத்து கண்ணும் கருத்துமாய் பாதுகாப்பாள். உடல் என்பது வடிவம் மட்டுமே, உயிரால் விளையும் ஆன்மாவே என்றும் நிலைத்து நிற்கும் என்றார் யமன். ராஜனின் உடல் எண்ணெயில் கரைந்து அடுத்த பிறவிக்கான கர்ப்பப்பைக்காக காத்திருந்தது. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடித்திருந்தால் நம்ம அவளின் பயணம் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.